அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாள் நல்லாட்சி தினவிழா. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நல்லாட்சி தினமாக கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி நகர தலைவர் திரு சத்யா அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் திரு பேராசிரியர் டாக்டர் பாலசுந்தரம் அவர்கள் மற்றும் ஏ பி வேல்முருகன், மத்திய அரசு நலத்திட்டப் பிரிவு மாவட்ட தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி நடராஜன், மாவட்ட பொதுச் செயலாளர் மலையம்மா, மாவட்ட செயலாளர் முத்து, மாவட்ட மகளிரணி தலைவர் மாலினி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் சன் வேலாயுதம், ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் தர்மசிங், ஓபிசி அணி மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், ஒன்றிய தலைவர் முத்தையன் மற்றும் நகரத்திற்குட்பட்ட மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர்.
பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அடல் பிகாரி வாஜ்பாயின் புகழ், அடல் பிகாரி வாஜ்பாயின் புகழ், பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாயின் புகழ், பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாயின் புகழ், தங்க நாற்கர சாலை தந்த நாயகனின் புகழ், தங்க நாற்கர சாலை தந்த நாயகனின் புகழ், பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்திய நாயகனின் புகழ், பொக்ரான் அணுகுண்டு சோதனை நாயகனின் புகழ், பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய்.
வரணும் வரணும் மோடி, நல்ல ஆட்சியை தொடரும் மோடி, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி. வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு, நீ துணிவோடு துரத்திடு, நீ வெறி கொண்டு வாழ மலை அஞ்சாத இமயமலை அண்ணாமலை ஓயாமல் அடிக்கும் மலை.
அண்ணாமலை வந்தாச்சே, ஒரு சொல்லாச்சே, அண்ணாமலை வந்தாச்சே, இருளீங்கி விழுந்தாச்சே, அண்ணாமலை வந்தாச்சே, ஒரு சொல்லாச்சே.
மலை வந்தாச்சே, இருள் நீங்கி விடிஞ்சாச்சே.
கனலாயெரியும் கவலைகள் கலையும், மனதில் மனிதம் பெருகிடும். மாநிலம் முழுதும் தாமரைகள் மலரும், தமிழால் தமிழகம் உயர்ந்திடும்.
மோடி பின்னே நாம் கூடலாம், அண்ணாமலை உடன் இணையலாம், மக்கள் மனதினை வெல்லலாம், வெற்றி வாகையை சூடலாம். உழைப்பாளர் வாழ்வுயர, விவசாயம் விண்ணுயர, இளைஞர்கள் வாய்ப்புயர, தாய்மார்கள் தலை நிமிர, தாய் தமிழும் பெருமை பெற, பார் முழுதும் புகழ் பாட, என் மண் என் மக்களெனும் உணர்வோடு அஞ்சாத இமயமலை.